Welcome to அரிச்சுவடி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் அரிச்சுவடி சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் மகளிர் உரிமை தொகை குறித்த ஒரு புதிய அறிவிப்பு, அதாவது ஒரு புதிய செய்தி தான் நாம் காண இருக்கிறோம். மகளிர் உரிமை தொகை என்பது ஏற்கனவே தமிழகத்தில் பல பேர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்து அதன் மூலம் மாதம் 1000 ரூபாய் பெற்று பல பேர் பயனடைந்து வருகின்றனர். இதில் ஒரு சிலரது விண்ணப்பங்கள் தகுதியை அடிப்படையாக வைத்து நிராகரிக்கப்பட்டது. மேலும் இன்னும் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு பின்னால் திருமணமானவர்கள், புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள் அவர்கள் மீண்டும் மகளிர் உரிமை தொகையிற்கான விண்ணப்பம் எப்பொழுது வழங்கப்படும், அந்த திட்டத்தில் இணைவதற்கு ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இந்த சமயத்தில் தான் தற்பொழுது சட்டசபையில் அமைச்சர் அவர்கள் மகளிர் உரிமை தொகை குறித்து ஒரு புதிய அறிவிப்பு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அதை குறித்து தான் இந்த வீடியோ நாம் முழுமையாக காண இருக்கிறோம். அதற்கு முன்னாடி அரிச்சுவடி சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க அரிச்சுவடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை முழுமையாக காணவும். தமிழ்நாடு சட்டசபையில் மகளிர் உரிமை தொகை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதாவது குறிப்பிட்ட பிரிவினருக்கு மகளிர் உரிமை தொகையை வழங்குவது தொடர்பாக அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார். மேலும் மகளிர் உரிமை தொகை திட்டமானது இன்னும் 2 மாதத்தில் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதாகவும் தமிழக அரசு சார்பில் பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இதற்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியாது என்பது குறித்து மேலும் நாம் இந்த வீடியோவில் காணலாம். அதாவது குறிப்பிட்ட பிரிவினருக்கு மகளிர் தொகை வழங்கப்படுவது தொடர்பாக அமைச்சர் கீதா ஜீவன் கருத்து தெரிவித்தார். அதன்படி பார்க்கும் பொழுது மனநலம் குன்றிய குழந்தைகளை வைத்துள்ள பெற்றோர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று அமைச்சர் கீதா ஜீவன் வந்து அறிவித்திருக்கிறார். இதில் இது தவிர்த்து புதிதாக விண்ணப்பம் இன்னும் 2 மாதங்களில் வழங்கப்பட இருக்கிறது. இதில் யாரையெல்லாம் விண்ணப்பிக்கலாம், யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியாது என்றும் குறித்தும் அறிவிப்பு வந்திருக்குது. ஒரு ரேஷன் கார்டில் உள்ள ஒரு பெண்ணுக்கு மட்டுமே பணம் கிடைக்கும், இரண்டாவது பெண்ணுக்கு பணம் தரப்படாது. இதற்காக இரண்டாவது பெண் தனியாக ரேஷன் கார்டு வாங்கினாலும் அவர்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்காது. ஒரே வீட்டில் இருக்கும் பொழுது சோதனையின் போது அது கண்டுபிடிக்கப்பட்டால் பணம் தரப்படாது என்று கூறப்பட்டுள்ளது. அதேபோல் கலாவில் ஒரே வீட்டில் 2 ரேஷன் கார்டு இருந்தாலும் அதில் இரண்டாவது ரேஷன் கார்டு நீக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அரசு பென்ஷன் பெற்றால் அவர்களுக்கும் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை கிடைக்காது. அரசின் வேறு வகையான வருமானம் பெற்றாலும் அவர்களுக்கும் உரிமை தொகை கிடைக்காது. மேலும் புதிதாக திருமணமாகி ரேஷன் கார்டு பெற்றவர்கள் அரசு ஊழியர் அல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது.
அதனால் இன்னும் 2 மாதத்தில் மகளிர் உரிமை தொகையை விரிவாக்கத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்படும். புதிதாக திருமணமானவர்கள், ரேஷன் கார்டு பெற்றவர்கள், ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள் நீங்கள் விண்ணப்பித்து பயன்பெறலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.